பண்ணுறாங்களா, அதுக்காக இருக்குது.
இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஐம்பத்தி மூணு பத்தில் டூ வீல் டிரைவ் நண்பா. இப்போ வந்து இது வந்து பார்க்கலாம். அது அது ஓட்டி பார்த்தோம். இது ஏன் இப்போ எடுக்கிறேன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இது வந்து ஆயில் கிளர்ச்சி. இங்கே பாருங்கள், சீரியஸாக ஸ்மூத்தாக இருக்குது. கட்டை விரல் அழுத்தலாம் அந்தளவுக்கு இருக்குது. ரெண்டாவது இங்கே பாருங்கள், சடில் ஷிஃப்ட்டு. ஆனால் இது கிளர்ச்சி பிடிச்சி தானே போட்டாகணும், கிளர்ச்சி பிடிச்சி தானே போட்டாகணும். ஆ
ஒன்ஸ் இதில் ஓட்டினா அது தானே மூவ் பண்ணால் போதும்.
ஏ டைட்டாக இருக்குதுண்ணா. இல்லை ஸ்டார்ட் பண்ணுமா?
அது கீரில் இருக்குது, அவ்வளோதான். டைட்லாம் கிடையாதா, ஃப்ரீயாக இருக்கா, அவ்வளோதான்.
ஆ
மேலே கீழே அது சென்டர்லேருந்து டைட்டாக தான் இருக்குது.
ஓ சரி, அப்படியா?
ஏன்னா அது நியூட்ரல் ஆயிடுச்சுல.
சரி சரி.
அந்த சாவியே போட்டு பாரு.
ஆ ஆ மீட்டர்னு வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக தான் நண்பா இருக்குது. இங்கே பாருங்க, அது சிம்பிளாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் இது டிசைன் ரொம்ப நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சாவி போட்டு பார்க்கலாம். சாவி போடுற இடம்லாம் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கு. அதுக்கு கீழே வரும், இது மேலே வருது. அதே மாதிரி இதில் பாருங்கள், நாலு gear, first second third fourth A B C. Hey இங்கே பாருங்கள், அந்த இது என்ன சொல்கிறதுனா ம் இது லேப்டாப் போட்டு பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக கொடுத்துருக்காங்க. சரி வாங்க ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம். பார்க்கிங்கில் இருக்குது. இந்த கியர் நோட்டில் வச்சுக்குவோம். ஏய் மீட்ரு போடுறான் வந்து செம்மையாக இருக்குது. ஆனால் மீட்ரு வந்து பார்த்திங்கன்னா அதை விட இது செம்மையாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். சீரியஸாக அதை விட இது இன்னும் பயங்கரமாக இருக்குது நண்பா. கொஞ்சம் பீதியாக இருக்குது. சடில் ஷிஃப்ட்டு எதில் இருக்குதுன்னு சொல்லிட்டு தெரியல. டப்புன்னு முன்னாடி கின்னாடி போயிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பெரிய வௌத்திரியமாக போயிடும். ஓகே ஓகே, சடில் ஷிஃப்ட்டு பின்னாடி இருந்து டப்புன்னு பின்னாடி கொண்டு போய் சாத்திருச்சுன்னா டோர் தான். சீரியஸாக வண்டியே வந்து பார்த்தீங்கன்னா சரியான டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. கிளர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபுல் கிளர்ச்சி விட்ற மாதிரி தான் நண்பா இருக்குது. அதை ஓட்டிக்கிட்டு இருந்துட்டு இதை ஓட்டுறது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது வந்து ஃபுல் கிளர்ச்சி விடணும் மாட்டேங்குதுண்ணா. ஆயில் கிளர்ச்சி ஓட்டி பார்த்தேன். இது என்ன ஒரு டிஃப்ரெண்ட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா கிளர்ச்சி வந்து ஃபுல்லாக விட்ற மாதிரி இருக்குது. கீர் வந்து பார்த்தீங்கன்னா நாலு கீர் கொடுத்துருக்காங்க. ஸ்பீடு வந்து எவ்வளோ போகுதுன்னு சொல்லிட்டு தெரில. ஆனால் கன்சோல் ஒர்க்குன்னு பார்த்தா பயங்கரமாக இருக்குது நண்பா. அதோட இது வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது. ஆ இதுவும் லோ ஃபியூல்னு தான் காட்டுது. ஒரு சுற்றி சுற்றிட்டு வந்துடுவோம். என்ன போய் இப்போ ஓ
எப்படி இருக்குது வண்டி?
டாப்பில் வந்து என்ன ஸ்டார்ட் ஆகலரா என்னங்க? நியூட்ரல், இது நியூட்ரல் பண்ண மாட்டேங்குது. நியூட்ரல் லைட் எரியுதே. ஓ இது வேறையா? இது வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கிங்லேயும் இருக்கணும், இங்கேயும் நோட்டில் இருக்கணும், இங்கேயும் நோட்டில் இருக்கணும் மாட்டிருக்குது. இதில் வந்து என்ன எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, செகண்ட் கியர் போட்டு விட்டுட்டோம், போயிட்டுருக்குது, அவ்வளோதான். அப்படியே கிளர்ச்சி அழுத்த தேவையில்ல, அப்படியே
ஏய், என்னது இது இங்க மறுபடியும் பண்ணு. ஏய், ஆயிரம் இல்லை மந்திரம் இல்லை, வரே வரே.
சீரியஸாக வந்து பார்த்தீங்கன்னா இது வேற லோ ஃபியூல் லோ ஃபியூல்னு கத்திக்கிட்டே இருக்குது நண்பா. இது வந்து பார்த்தீங்கன்னா டோசர் ஓட்டிகிட்டு இருக்கிறோம்னா இது வந்து பார்த்தீங்கன்னா அதோட சீரியஸாக நல்லா இருக்குது. கிளர்ச்சியில் வந்து காலை வைக்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை நண்பா. இங்கே பாருங்க போயிட்டு இருக்குதா, அவ்வளோதான்.
ஏய், என்னடா இது நல்லா இருக்க மாட்டேங்குது. எவ்வளவு வேகமா போய் போட்டு
அப்படி போட்டு தான் முன்ன ஆஃப் ஆகி போச்சு.
சரி சரி,
இது டாப் ஸ்பீடு என்ன ஓடுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது முப்பது தான் போகுது. நம்ம அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அதை என்ன சொல்கிறது, ரோடு சரியான ரோடு இல்லை நண்பா.
இப்ப நான் ஓட்டி பாக்குறேன்.
சீரியஸாக வந்து பாருங்க, பீல் இருக்குது, செகண்டு
பரவாயில்லையே. அப்படியே எப்படி?
ஜேசிபி மாதிரின்னு வச்சுக்கங்களேன். எங்கள் ஊரில் ரஞ்சித் அண்ணா இப்படி தான் எடுக்கணும்னு சொல்லி சொல்லிட்டு இருப்பார். ரஞ்சித் அண்ணா கம்முன்னு எடுத்துக்கிறியாண்ணா? கொஞ்சம் சென்சார் மாடல்னு வச்சுக்கங்களேன். சீரியஸாக வந்து பார்த்தீங்கன்னா கிளர்ச்சி ரொம்ப நல்லா இருக்குதுன்னு வச்சுக்கங்களேன். ரொம்ப ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சேம் இன்ஜின், ஹெச்பி வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு பத்து ஐம்பத்தஞ்சு ஹெச்பி. டயர் சைஸ்னு வந்து பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு ஒம்பது இருபத்தெட்டு இருபத்தெட்டுனா அது இது வந்து மாட்ட முடியாதுன்னு நினைக்கிறேன். எங்கே சைடு கை? ஓ இது வந்து பார்த்தீங்கன்னா டோசருக்காக நண்பா. அதாவது டோசர்னால் அந்த கிழங்கு மில்லுக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா எடுப்பாங்க பாருங்கள், அதுக்காக. அப்போ எங்கே இதனோட இதெல்லாம் காணாமே. அந்த பொ கை வந்து பார்த்தீங்கன்னா டிசி வால்வு பிசி வால்வுலாம் இருக்கும். முன்னாடி எங்கேயாவது கொடுத்துருக்காங்களான்னு பார்த்தா ஆக்சில் வந்து பார்த்தீங்கன்னா வெறித்தனமாக இருக்குது, முரட்டுத்தனமாக இருக்குது சீரியஸாக. இல்லை இதுக்கு டூ வீல் டிரைவுக்கு ஆக்சிலே இவ்வளோ ஹெவியாக தான் வருமானு சொல்லிட்டு எனக்கு தெரில. இல்லை டோசருங்கிறதுனால இவ்வளோ ஹெவியாக வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தெரில நண்பா. சேம் பானட் சாவி இல்லை. அந்த எடுத்து ஓட்டி பார்க்குறேன்னா ஓட்டி பாடுறேன்.
சரி.
அந்த பொறுமையாக ஓட்டணும்.
ஆ
என்ன சொன்னது தான். இரு, இது நோட்டில் இருக்கணும். ம், நீ ஸ்டார்ட் பண்ணு. அதை பார்க்கிங்கில் போடு. பார்க்கிங்லடா.
ம்
இரு, நான் ஃபோட்டோ எடுத்துக்கிறேன். பார்க்கிங்கில் போடுறேன்னா இரு.
சரி, என்னன்னு சொல்லுங்க.
ஆ டயரானா இது வந்து பார்த்தீங்கன்னா அப்பல்லோ. ஆ ஸ்டார்ட் பண்ணிக்க. பி ஃபர்ஸ்ட்டில் போட்டுக்க. ரொம்ப சும்மா கையிலே ஒரு விரலே அழுத்தலாம், அந்த அளவுக்கு ஸ்மூத்தாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் கிளர்ச்சி நண்பா, ஆயிரம் மணி நேரத்தில் வந்து சர்வீஸ் பண்ணும். ஆ அது செகண்டில் போட்டுக்க. விட்ரு, இதை போடு, இந்த கிளர்ச்சி போடு. ஆஹா இது வந்து பார்த்தீங்கன்னா ஆ ஏய் லைட்டாக மேலே தள்ளி தள்ளுற மாதிரி இருக்கும். ஆ அந்த கிளர்ச்சியே அழுத்த தேவையில்ல. ஆ பொறுமையாக போடுறா. கிளர்ச்சியிலேருந்து கால் எடுத்துக்க. அப்படியே பின்னாடி தள்ளு லைட்டா. டேய் கையில் உடச்சி கொடுத்துட்டு போயிடாதடா, ஏன்டா அப்படி அழுவம் பண்ணுற? இருடா நான் வரேன், எதையாவது போட்டுக்கிட்டு விட்றா. ஏந்திரி. சரி உக்கார் உக்கார்.
போடவே தெரியல.
இப்படி லைட்டாக அழுத்தி. ஏய் எங்கடா ஏதோ ஒரு கீர் போடுறா.
ஏய், கீர் ரெண்டாவது கீர்ல இருக்குடா. ஆ, ஃபர்ஸ்ட் கீர்ல இருக்கு.
காலடா. என்னடா பண்ண, எனக்கே கொஞ்சம் ஷாக்கிங்க.
வரல.
எந்திரி. நெவரவே மாட்டேங்குது.
என்ன அம்மா இது?
நீ ஏன்டா இருக்கிறவன பயம் பொறுத்துறடே? உன்னையெல்லாம் கூட்டிகிட்டு வந்தா. ஆனால் சீரியஸாக சரியான பிக்கப் நண்பாங்க பாருங்க. சும்மா கையில் தள்ளினா போதும் நான் இந்த இந்தா
இப்ப கூட நான் வாட்டி பாக்குறேன். அப்படியே நியூட்ரல் போடு.
சும்மாதா, அவ்வளோதான். இந்த இண்டிகேட்டர் நீ எதை பிடிச்சிட்டு ஏதோ இப்படி இப்படின்னு தள்ளுறியா? இரு நான் கீழே போயிடுறேன். என்னைக்கு இது டயரில் சிக்க வச்சிடாத. ஐயே விரல தள்ளுறா. கையெடு.
நான் மாதிரி நான் உட்காந்தா மட்டும் நான் வர
நீ உக்காந்தா மட்டும் நவர மாட்டேங்குது. ஏய் பொறு பொறுமையாக போடு, வெளுத்து விட்ருவேன். ம் ஃபஸ்ட்டு ரேஸ் பண்ணாதடா, அதான் தாண்டா பொறுமையாக தாண்டா போவோம்.
வர வர மாட்டேங்குது.
உனக்கும் இந்த வண்டிக்கு ராசியே இல்லை. நன்றி. இரு ஒரு நிமிஷம். இது என்ன ஒரு கம்ப்ளைண்ட்னா, கிளர்ச்சி அழுத்தி விட்டுட்டு போகுது,
நான் உட்காந்தா மட்டும் நான் வரவே மாட்டேங்குது.
சோளக்காடு பொம்மையாட போகுது வருது. எதுவும் பண்ணாதடா, இப்போ அப்படியே போடுறேன்.
வேற எதுவும் பண்ணல.
நீ கீரை கீது நோட்டில் பண்ணுறியா என்னமோ தெரியல. ஏய் இப்படி தள்ளி போடு, கிளர்ச்சி அழுத்தி விடு, பொறுமையாக அழுத்துருவா, கழட்டி கையில் கொடுத்துருவா நாட்டுக்கு. அது கீரை நோட்டில் பண்ணி மறுபடியும் போடு. ஆ செகண்டு நான் தேர்டு போட, செகண்டு. ஆ கிளர்ச்சி ஃபுல்லாக விடு. என்னடா இது?
ஓ my God, oh my God.
oh my God, உனக்கு சதி பண்ணுது. எந்திரி. முன்னாடி அம்மா இது.
ஏய்,
ஆனால் சீரியஸாக வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கு. ஓகே நண்பா, கம்பெனிக்காரங்க இதுக்கு மேலே அரண்டுறாங்க. போட்டுறியாடா?
ஆ, நீர் மட்டும் போட்டா போதும்.
ஃபஸ்ட்டு செகண்ட் கீர் போட்டுக்க.
ஆ ம்
செகண்ட் கீர் போட்டு கிளர்ச்சி அழுத்தி செகண்ட் கீர் போட்டு இதை முன்னாடி தள்ளு. ஆ
ஆ
இல்லை நான் கீது இந்த கீரை நோட்டில் பண்ணிடுறேன்னா இரு.
வேற எதுவும் பண்ணல.
ஆ கிளர்ச்சி அழுத்து, பொறுமையாக அழுத்து, செகண்ட் கீர் போடு.
போட்டேன்.
ஆ தள்ளு விடு. ஏய் எதுக்கு ரேஸ் பண்ணுற? ரேஸ் பண்ணாதடா, அப்படியே ரிவர்ஸ் முன்னாடி போட்டு பாடுறா.
ஓஹோ,
ஆனால் கீர் பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சீரியஸாக ரொம்ப பிடிச்சிருக்குது. ஏய் இப்படி த தூக்கி நந்த இரு, கையெடு.
சோழி முடிஞ்சு.
கிளர்ச்சி அழுத்தி விடு. நீ வரப்படியாக போட்டுட்டு இழுக்காத, பொறுமையாக இழுத்து பழகு. உனக்கு இது லாய்க்கு போடல, விடு. ஓட்ட ஓட்ட பழகிக்குவேன். நெவரு நீ ஓட்ட ஓட்ட அது தெரியும். ஏன்னா இப்போ திடுதுப்புன்னு புது பழக்கத்துக்கு நான் ஓட்டுட்டா டாப்பு டாப்பு வேணாம், தேடு டக்குன்னு ஆஃப் ஆயிரும். ஆனால் ஹைலைட் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு பிடிஓ வந்து பாருங்க, சுவிட்ச் டைப் தான். என்னது இது? இங்கே பாருங்க, பிடிஓ சுற்றுதா? மேலே தூக்குனா பிடிஓ ஓடும், கீழே தள்ளி விட்டா பிடிஓ வராது, டக்குன்னு ஓடுது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹார்வெஸ்டர் வந்து பெல்ட் மாட்டுறதுனா கொஞ்சம் கஷ்டம் தான் வச்சுங்களேன். இது வேற லோ ஃபியூல் லோ ஃபியூல்னு கிட்ட பிடிஓ போட்டோம்னா அந்த இடத்துல லைட்டு காட்டுது. ஆனால் இதனோட மீட்ரு வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். டேய் சும்மா சும்மா போடாதடா,
என் குடுற இங்கேட்டு ஓட்டி பார்க்கறா.
ஓடி பார்க்குறியா? இந்த வண்டி கீரே நூட்டில் பண்ண தேவையில்ல, அப்படியே ரிவேர்ஸில் போகுது. ஜேசிபி மாதிரி. கிளர்ச்சியே அழுத்த தேவையில்ல. டா கிளர்ச்சியே அழுத்தலையா அப்படியே பின்னாடி போகும். இவனுக்கு தான் செட்டே ஆக மாட்டேங்குது. அவன் அங்கே போட்டு போட்டு பார்க்குறான், இவன் போட்டால் மட்டும் நெவரவே மா. ஏன்னா இது
விட்றா. ஏய் விட்றா.
இருப்பா, அவன் முன்னில இருந்து போட்டு போட்டு பார்க்குறான், அவனுக்கு நெவரல. அவனுக்கு கீர் போட தெரியல. ரிவேர்ஸ் கீரு அது வந்து கிளர்ச்சி வந்து அழுத்தி பிடிச்சி தான் போடணுங்களா?
அதில் தான் போடணும். ஃபஸ்ட் டைம் நம்ம கீர் போடுறோம்ல, அதில் போட்டால் முடிஞ்சது. மீதெல்லாம் அந்த ரிவர்லேயே எல்லாம்
கையிலே தள்ளிக்கிட்டா வேலை முடிஞ்சது.
ரிவரில் தான் வேலை இருக்கு. இது மரம்
இல்லை இல்லை அதெல்லாம் நிப்பாட்டிடுவோம். ஆனால் இது இதை விட அது பிக்கப் அதிகமாக இருக்க மாதிரி இருக்குண்ணா.
ஆயில் கிளச் இல்லை, ஹெச்பி கூட இல்லை, டயர் சைஸ் பெருசு.
இல்லை இல்லைண்ணா, இது ஐம்பத்தி நாலு ஜீரோ அஞ்சை விட அது பிக்கப் டக்கு டக்குன்னு இருக்குதுண்ணா.
பிக்கப் ஐம்பத்தி ஏழு தானே?
ரிவேர்ஸ் பேக்கு ஐம்பத்தேழு, அது ஐம்பத்தேழுங்களா?
ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தி ஏழு இல்லையா?
போய் ஓட்டி பாரு, ஐம்பத்தஞ்சு தான். போய் போ ஓட்டி பாரு.
ஐம்பத்தி ஏழு பட்டன் இருக்கு, ஐம்பத்தி ஏழு. அது ஐம்பத்தி ஏழுங்கிறது வந்து ஸ்டாண்டர்டு.
இங்கே பாரு டயர் அப்படியே.
ஏய் பட்டன் கன்வெர்ட் பண்ணிக்கோ. இங்க பாருங்க, இந்த வண்டியில பட்டன் இருக்கலாம். ஏய்
ஏய் அந்த வேலை வேண்டாம்,
ஸ்டாண்டர்ட் எக்கனாமிக் ஆமா,
இல்லை அதை வித்த வேலை காட்டுவான்.
கீழே இருக்குன்னா அறுபத்தி மூணு போகும். அது வந்து ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தி மூணு ரெண்டே.
ரெண்டு இது ரெண்டு ஹெச்பி தான் வித்தியாசம்.
ஆஃப் பண்ணுறாங்க. அப்பா அப்பா ஓடி பார்க்கட்டான்.
நான் வண்டியுடைய அமைப்பு வந்து ஐம்பத்தஞ்சு தான்.
பாப்பா பாய்.
இதில் அந்த மாதிரி கிடைக்காதுண்ணா. ஆனால் சரி பிக்கப் வாங்குங்கண்ணா.
தானே.
ஆயில் கிளர்ச்சிங்கிறதுனால அந்த அளவுக்கு பிக்கப் இருக்குங்களா?
ம், இது ஆ- முழுக்க முழுக்க ஆயில் தானே எல்லாமே.
அதான் அதாண்ணா. ஆனால் பட்டை வாங்க வாங்குது. இதோட பிக்கப் சல்லு சல்லுன்னு இழுக்குது.
இரு, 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 நான் பார்த்துக்கிறேன், நானே பார்க்குறேன். போடு போடு.
ஃபர்ஸ்ட் டேல்னா செ ஆ ஃபஸ்ட்டு செகண்டு போட்டுக்க இல்லைண்ணா.
இல்லை, ஆ அதுக்கு கிடையாது. அந்த ஐம்பத்தி நாலு ஜீரோ அஞ்சுக்கு தான் அந்த மாதிரி. ஐம்பத்தி நாலு எழுபத்தஞ்சுக்கு தான் அது.
ஃபஸ்ட்டில் போட்டுக்க
அந்த லிவர் போடுங்க. ஆ, கிளச்செல்லாம் அழுத்த தேவையில்ல.
அந்த லிவரு. ஆ கிளர்ச்சியை அழுத்த தேவையில்ல. பொறுமையாக ஒரு விரல தூக்கி இரு வரேன். விட்றாத மேலே இருக்குது. அப்புறம் நீ தான் ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போய் பார்க்கணும். ஐயம்மா. இது வந்து பாரு சுவிட்ச் டைப்பு பிடிஓ. அதான் அந்த பக்கம் இருக்குது பாரு. மேலே தூக்குனா பிடிஓ ஓடும், கீழே தள்ளுனா பிடிஓ ஆஃப் ஆயிரும்.
எல்லாமே கிளீன் பண்ணி ஆ
கால் எடுத்துக்கப்பா. இரு இரு.
ஏய், ஆமா, எங்கடா லிவரங்கானா?
ஆ கால் எடுத்துக்க. காலை எடுப்பா. கீர் போட்டுனா காலை எடுத்துக்கப்பா.
செகண்ட் கியர் போடு இதுல.
செகண்டில் தாண்டா இருக்கு.
ட்ரெயினில் தான்டா இருக்குது.
ஆ விடு போகட்டும்.
கரெக்டாக காட்டில் போடலைன்னா இண்டிகேஷன் காட்டும். கத்த மூவ் ஆகாது.
அதான் அதானா.
கட்டில் தான் வேலை இருக்குது இதுல.
காலை ஃபுல்லாக எடுத்துரு. காலை ஃபுல்லாக எடு. இங்கே பாரு. காலை எடு.
ஏய் போகிற
எக்ஸலேட்டருக்கு மட்டும் கால் வை போதும்.
நீ காலை எடுப்பா.
ஆள் வைக்காதே வைக்க போடலாமா?
இங்கே பாரு ஜேசிபி மாதிரி
ம்.
எக்ஸலேட்டர் விடு.
உழவு கம்முன்னு ஐம்பத்தி மூணு பத்து ஃபோர் இன்ட்டு ஃபோரில் இப்படி எடுத்துக்கலாம். அதை ஹார்வெஸ்டர் ஏற்றிட்டு கடனை கட்டி முடிச்சுட்டு குதிரை குட்டியாட்டம் அவன் பார்த்துல டயர் சும்மா சல்லு சல்லுன்னு பொறிக்குது. ஆனால் இது ஆயில் கிளர்ச்சி கிளர்ச்சி அழுத்துறதுக்கு எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குன்னு பாரு.
ஒருத்த வண்டியில இருக்கலாம்.
ஏன் பட்டு பட்டுன்னு அடிக்கிற?
ஏ கிளச் எழுத்துனா நின்றுக்கா.
அது அவ்வளோ ஸ்மூத். ஆமாம்,
காலை எடுத்துரு.
நீ காலை எடுத்துட்டு அதை போட்டினாலும் இப்படி மேலே தூக்கி தான் போடணும். அப்படியே மேலே தூக்கி லைட்டாக பின்னாடி தள்ளு.
ஏய், இப்ப போட இப்ப போட கத்துக்கிட்டேன். சும்மா ஒரு இருபது வேலை தான். அங்கிட்டு ஒரு செட்டு, அங்கிட்டு ஒரு செட்டு கத்துக்கிட்டேன்.
டக்கு டக்கு டக்குன்னு போட்டு தரலாம்.
சொன்ன மாதிரி உழவுக்கு வேணா இது எடுத்துக்கலாமா, நல்லாதான் இருக்கு.
உழவுக்குப்பா யாரும் எடுக்கிறா? நீ கம்முன்று.
அப்ப இதுல ரிவர்ஸ் கீர் வராதா?
எதில்? ஆஹா.
அட எக்ஸலேட்டர் தான் விட்டேன். ஏன் பைக்?
ஏய் அவன் எப்படி சத்த நேரத்தில் டரு புருன்னு டயரெல்லாம் பறிச்சு தள்ளலாம். டீல போட்டுக்க. அங்கே கொண்டு போய் செவுத்துல சாத்தி விட்ற. அங்கே எதுக்கு தள்ளுற? அவ்வளோதான். ஏய்
நீ லைட்டா
அவ்வளோதான், உனக்கு தெரியல. அவன்கிட்ட கொடுத்தா ரெண்டு நாளில் டயர் தனியாக கழட்டிடுவான். சரி கொண்டு போய் நிப்பாட்டிடலாம் வா.
ஏ கொடுத்து நான் ஒரே ஒரு.
ஆயிலே ஏதோ லீக்கேஜ் ஆகிற மாதிரி இருந்தது. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, அவ்வளோதான் நண்பா. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இது ஐம்பத்தி மூணு பத்துலேயே சடில் ஷிஃப்ட்டோட வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் கிளச்சு பிடிஓ டைப் வந்து சுவிட்ச் டைப்பில் வருது. நம்பாள் பாருங்க.
ஏ கிரிப்பா இருந்தா இன்னும் நல்லா இருக்கும். ஆ ஐம்பத்தி ரெண்டு பத்துல கிரிப்பர் வருதுண்ணா. ஐம்பத்தி ரெண்டு பத்துல கிரிப்பரில் ஃபோர் வீல் டிரைவ் வருது. ஐம்பது லட்சத்துலேயே வருது. கிரிப்பர் மட்டும் வரும்.
ஆனால் அதனோட பிக்கப் வந்து இதுக்கு இல்லை. இப்போ அது அதே ஆயில் கிளச் இருந்தால் இது இந்த வாங்க வாங்குமாண்ணா?
அது வாங்க முழுக்க முழுக்க ஆயிலே தானே ஓடுது.
அதான் அதாண்ணா.
கிளச்சு பர்மா கிளச்சு, கிளச்சு இப்போ பர்மா கிளச்சு.
ஆ ஆ அதான் அதாங்கண்ணா. ஓகே நண்பா, வீடியோ இதோட என் பண்ணிக்கிறேன்.